என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
தன தந்த தந்தன தந்த தன தந்த தந்தன தந்த தன தந்த தந்தன தந்த தன தந்த தந்தன தந்த தந்தானா தன தந்த நானா.
மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பார்க்க மந்த வெளி இங்கு இல்லையே.
ஆடு புலியாட்டம் போட்டு விளையாட அரச மர மேடை இல்லையே.
காள ரெண்டு பூட்டி கட்ட வண்டி ஓட்டி கானம் பாட வழி இல்லையே.
தோழிகளை அழைச்சு சொல்லி சொல்லி ரசிச்சு ஆட்டம் போட முடியலையே.
ஒரு எந்திரத்தை போல அட இங்கே உள்ள வாழ்க்கை
இதை எங்கே போய் சொல்ல மனம் இஷ்டப்படவில்லை.
நம்மூர போல ஊரும் இல்ல.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா?
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
அது நம் நாட்டு கீடாகுமா?
சொந்த மண்ணின் பெருமைகளை அப்படி அழகாகவே வர்ணிச்சு வர்ணிச்சு சொல்கிற ஒரு அழகான பாட்டை பார்த்து அப்படி நிகழ்ச்சிக்குள்ளே இணைஞ்சு கொண்டிருக்கோம். நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலேயே ஒரு அழகான நிகழ்ச்சிக்கு பொருத்தமான ஒரு பாடல்னே சொல்லலாம். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா அப்படி இளையராஜாட வாய்ஸில் வந்து அழகான பாடல் பாட பார்த்து அப்படியே நிகழ்ச்சிக்குள்ளே இணைந்து கொண்டிருக்கோம். இது உங்கள் Tamarai FM மண்வாசனை நிகழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் மண்வாசனை நிகழ்ச்சியில் திருகோணமலை மாவட்டத்தை திருகோணமலை நகரத்தை பற்றி தான் பார்த்து கொண்டிருக்கோம். எங்களோட சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம், நீங்களும் உங்களோட நகரங்கள சிறப்பு அப்படி எங்களோட நிகழ்ச்சியில் இடம் பெறணும் அப்படின்னு சொன்னாங்க. முகப்புத்தக பக்கத்தில் தெரிவிங்க. நாங்களும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நிகழ்ச்சியில் அப்படியே சேர்த்துக்கொள்வோம் எங்களோட சொந்தங்களுக்கு அப்படியே தெரிவித்து கொண்டு எங்களோட இணையதள முகவரியை ஞாபகப்படுத்தலாம். Triple W dot Tamarai F M dot com. அது மட்டுமல்லாமல் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ இன்னும் ஃபேஸ்புக் பேஜினூடாகவும் நீங்கள் இணைந்து கொண்டு எங்களோட நிகழ்ச்சிகளை கேட்கலாம். அப்படியே தொடர்ந்தும் தாமரை எஃப்எம்மோட இணைஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தை பற்றி, திருவண்ணாமலை நகரத்தை பற்றி பார்ப்போம். திருவண்ணாமலை நகரம் என்று சொன்னாலே எல்லாருக்குமே போனால் அந்த இடத்தை மறக்கவே இயலா, போனாலே திரும்ப திரும்ப போகணும் அப்படி என்று அப்படின்ற அளவுக்கு அனைவருமே அனைவரையுமே கவர்ந்த ஒரு நகரம் என்று சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் சரி, இயற்கை அழகு அப்படியே ஜொலித்து குலுங்குகின்ற ஒரு நகரம் என்றே திருகோணமலை மாவட்டத்தை சொல்லலாம். இங்கே உல்லாச பயணிகள வருகை மிகவும் அதிகமாக காணப்படுது. என்னன்னு சொன்னால் அங்கே நிறைய இடங்கள், வரலாற்று புகழ்மிக்க திருக்கோணேஸ்வரர் ஆலயம் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிலாவளி பீச், மார்பிள் பீச் அப்படின்னு சொல்லி அப்படியே நம்மளோட அப்படியே சா நல்லா ஃபன் பண்ணக்கூடிய நிறைய இடங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் காணப்படுது. எல்லாரும் அப்படியே க திருவண்ணாமலை மாவட்டத்தை பற்றி அப்படியே பேசிக்கொண்டிருக்கோம். இது ஒரு அமைவிடம் அப்படி என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இது க இலங்கையில் கரையோரத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு மாவட்டம். கிழக்கு மாகாணத்தில் மூன்று மாவட்டங்கள் இருக்குது. திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு. இந்த மூன்று மாவட்டங்கள்லையும் அநேகமாக தலைநகரமாக காணப்படுறது இந்த திருகோணமலை மாவட்டம் என்றே சொல்லலாம். இது இலங்கையின் க கிழக்கு கரையோரத்தில் அமைந்திருக்கிற ஒரு அழகான மாவட்டம். இதில் எல்லைகளாக காணப்படுது அனுராதபுரமும் பொலனறுவை மற்றது மட்டக்களப்பு, முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்கள் தான் திருகோணமலை மாவட்டத்தின் எல்லைகளாக காணப்படுது. இதில் மக்கள் தொகையை பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி திருகோணமலை மாவட்டத்தில் தொன்னூற்று மூவாயிரத்து நானூற்றி நாற்பத்தொரு குடும்பங்களை சேர்ந்த மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று மக்களை கொண்ட நகரமாக இது காணப்பட்டது. இந்த நகரத்தில் எல்லா இனத்தை சேர்ந்த மக்களுமே வசிக்கிறாங்க. இலங்கை எடுத்துக்கொண்டாலே முக்கியமாக மூன்று இனங்கள் தான் அப்படி முக்கியம் என்று சொல்லுவாங்க. அதில் தமிழர், சிங்களவர், முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தமிழர், சிங்களவர், முஸ்லீம்கள் ஆகிய மூன்று இன மக்களும் அப்படியே ஒன்றாகவே வசிக்கிற ஒரு ஒற்றுமையான நகரம் என்றே இதை சொல்லலாம். ஆஹ் இந்த மூன்று மூன்று இன மக்களும் இந்த நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த மகரத்து இந்த நகரத்தில் பெரும்பான்மையாக தமிழர்கள் தான் வாழ்கின்றார்களாம். அடுத்தது என்னன்னு சொன்னா இங்க இயற்கை துறைமுகம் காணப்படுது. திரும திருகோணமலை மாவட்டத்தில் இயற்கையாகவே அமைந்த திரு துறைமுகம் காணப்படுது. இந்த துறைமுகம் காரணமாகத்தான் ஆஹ் இந்த திருகோணமலை மாவட்டம் இன்னும் பிரபல்யமான பிரபல்யம் அடைந்ததுன்னு சொல்லலாம். நம்முடைய நாட்டையும் தாண்டி வெளிநாடுகளில் இந்த நகரம் பிரபல்யம் அடைகிறதுக்கு காரணம் அங்கு காணப்படுற துறைமுகம் என்றே சொல்லலாம். அடுத்தது இதுக்கு அம அதாவது ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம், இங்கே அமைஞ்சது ஒரு தொன்மையான சிவன் கோயில் காணப்படுது. திருக்கோணேஸ்வரர் கோயில் என்று அப்படியே தொன்மையான ஒரு பழமை வாய்ந்த ஒரு கோயில். இது மிக நிறைய அப்படியே சிறப்புகளை கொண்டு அமைஞ்ச ஒரு கோயில் என்று சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் இங்கு இலங்கையில் இலங்கையிலையும் வெளிநாடுகளிலும் உள்ள இந்து மக்கள் மத்தியில பரவலாக அறியப்பட்ட ஒரு ஆலயம் இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயம். அப்படியே தொடர்ந்தும் அப்படியே திருகோணமலை மாவட்டத்தின் சிறப்புகளை பற்றி அப்படியே கதைச்சு கொண்டிருக்கிறோம் உங்கள் தாமரை எஃப்எம்மின் மண் மண் வாசனை நிகழ்ச்சியினூடாக. அப்படியே தொடர்ந்தும் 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 அப்படியே தாமரை எஃப்எம்மோடு இணைஞ்சு கொண்டிருங்க. Triple W dot Thamarai F M dot com என்னும் இணையதள முகவரியினூடாகவும் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ எனும் ஃபேஸ்புக் பேஜினூடாகவும் அப்படியே இணைஞ்சு கொண்டுங்கிற நிகழ்ச்சிகளை கேளுங்க. மண்வாசனை நிகழ்ச்சியில் உங்களோட ஊரோட சிறப்பும் அப்படியே இடம்பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ என்று எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்துக்கு அப்படியே போய் நீங்களும் உங்களோட ஊரோட சிறப்புகளை சொல்லணும் சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்களும் உங்களோட தொடர்பு கொண்டு உங்கள் ஊர் தொடர்பான தொகுப்புகளை அப்படியே பெற்று அடுத்த வாரம் நிகழ்ச்சியில சேர்த்துக்கொள்வோம் அப்படின்னு எங்களோட சொந்தங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு அடுத்ததாக ஒரு பாடல் நிகழ்ச்சியில இடம்பெற காத்து கொண்டிருக்கு. பாடலை தொடர்ந்து அப்படியே நிகழ்ச்சிக்குள்ள மீண்டும் இணைந்து கொள்ளலாம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் மண் வாசனை.
ஆளாகி நின்றவளே, பருவம் சுமந்து வரும் பாவாடை தாமரையே, கட்டம்பூச்சி பிடித்தவன் தாவணிக்கு வந்ததெப்போ மூன்றாம் பிறையணி முழு நிலவானதெப்போ மௌனத்தில் நீ இருந்த யாரைத்தான் கேட்பதிப்போ? ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளியே, ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளியே, ஓடக்கர உழவு காட்டுல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற, பருத்தி தாவி வந்து சண்டையிடும் அந்த முகமா, தாவணிக்கு வந்த ஒரு நந்தவனமா, உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அடவோட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது.
ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளியே. மாமனே ஒன்ன தாங்காம வட்டியில் சோறு உங்காம பாவினா பருத்தி மாறா போனேனே. காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலோ ஓமகம் பார்க்க ஓடி வந்தேனே. ஒத்தையில் ஓடக்கரையோரம் கத்தியே ஓ பேர் சொன்னேனே. ஒத்தையில் ஓடும் ரயிலோரம் கத்தியே ஓ பேர் சொன்னேனே. அந்த ரயில் தூரம் போனதும் நேரம் ஆனதும் கண்ணீர் விட்டேனே. முத்து மாமா என்ன விட்டு போகாதே, ஏ ஒத்த உசுறு போனா மீண்டும் வாராதே.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. தாவணி பொண்ணே சுகந்தானா, தங்கமே தழும்பும் சுகந்தானா, பாறையில் சின்ன பாதம் சுகந்தானா, தொட்ட பூ எல்லாம் சுகந்தானா, தொடாத பூவும் சுகந்தானா, தோப்புல ஜோடி மரங்கள் சுகந்தானா, ஐத்தையும் மாமனும் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா, ஐத்தையும் மாமனும் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா, அன்னமே உன்னையும் என்னையும் தூக்கி வளர்த்த பின்னையும் சுகந்தானா. மாமன் பொண்ணே மச்சம் பார்த்து நாளாச்சு, உம் மச்சானுக்கு மயில பசுவு தோதாச்சு.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே,
ஓடக்கர வழவு காட்டுல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற பருத்தி தாவி வந்து சண்டையிடும் அந்த முகமா, தாவணிக்கு வந்த ஒரு நந்தவனமா.
உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அடவோட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே.
பாடலை பார்த்து அப்படியே நிகழ்ச்சிக்குள்ள இணைந்து இணைந்து கொண்டிருக்கோம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் மண்வாசனை நிகழ்ச்சி. இன்றைய தினமும் மண்வாசனை நிகழ்ச்சியில திருகோணமலை நகரத்தை பற்றி தான், திருகோணமலை மாவட்டத்தை பற்றி அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே தொடர்ந்து அப்படியே பேசலாம் திருகோணமலை மாவட்டத்தை பற்றி. அதுக்கு முன்னாலே நீங்களும் அப்படியே தொடர்ந்து எங்களை தாமரை எஃப்எம்மோடு இணைஞ்சு கொள்ளுங்க. Triple W dot Thamarai F M dot com எனும் இணையதள முகவரியினூடாகவும் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ எனும் ஃபேஸ்புக் பேஜினூடாகவும் அப்படியே தொடர்ந்து மூன்று முப்பது மணி வரை இணைந்து கொண்டு எங்களை நிகழ்ச்சிகளை கேளுங்க அப்படின்னு சொல்லி எங்களை சொந்தங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு திருகோணமலை மாவட்டத்தை பற்றி நம்ம அப்படியே தொடர்ந்தும் பேசலாம். திருகோணமலை மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இது இருபத்தி ஐந்து மாவட்டங்கள் இலங்கையில் காணப்படுது. இந்த இருபத்தைந்து மாவட்டங்களில் ஒன்றாகத்தான் இந்த திருகோணமலை மாவட்டம் காணப்படுது. இது கிழக்கு மாகாணத்தில் அமைந்துள்ள திருகோணமலை நகரம் தான் இதில் தலைநகரமாக காணப்படுது. அது மட்டுமல்லாமல் திருகோணமலை மாவட்டத்தில் தேர்தல் மாவட்டம் மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டு காணப்படுது. இது இருநூற்றி முப்பது கிராம சேவக பிரிவுகளையும் பத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளையும் கொண்டமைஞ்சதாக காணப்படுது. இலங்கையிலேயே இப்போ ரீசெண்டாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு தேர்தல் முறை தான் விகிதாசார தேர்தல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த இது அறிமுகப்படுத்தப்பட முன்னர் இந்த மாவட்டத்தில் திருகோணமலை, மூதூர் மற்றது சேருவில என்ற மூன்று தேர்தல் தொகுதிகளிலிருந்து நான்கு உறுப்பினர்கள் தான் இலங்கை நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்தாங்க. இவற்றில் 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 திருகோணமலையும் சேருவிலையும் தலா ஒவ்வொரு உறுப்பினரை தெரிவு செய்யும் ஒரு தெரிவு செய்யும் ஒற்றை உறுப்பினர் தொகுதிகளாகவும், மூதூர் இரண்டு உறுப்பினர்களை தெரிவு செய்யும் இரட்டை உறுப்பினர் தொகுதிகளாகவும் காணப்பட்டது. இதான திருகோணமலை மாவட்டத்தில் தேர்தல் தொகுதி கிராம பிரிவுகள் பற்றிய விளக்கம் என்று சொல்லலாம். அப்படியே தொடர்ந்தும் பேசிக்கொண்டிருக்கும் திருகோணமலை மாவட்டத்தின் சிறப்புகளை பற்றி. இங்கே காணப்படுற அந்த சிவன் கோயில் என்றதுதான் அந்த திருகோணமலை மாவட்டத்துக்கு இன்னொரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சிவன் கோயில் காணப்படுது. இது இன்னும் மேலும் மேலும் திருகோணமலை மாவட்டத்திற்கு அப்படியே சிறப்புகளை பெருமைகளை அள்ளி கொடுக்கிற ஒரு விடயமாக காணப்படுது. இது நம்ம நம் நாட்டையும் தாண்டி அப்படியே வெளிநாடுகள்லையும் காணப்படுற இந்துக்கள் மத்தியில பரவலாக அறியப்பட்ட ஒரு ஆலயமாக காணப்படுது. அதாவது அத்தோட இந்து மக்களின் பெரிய நம்பிக்கைக்குரிய ஒரு ஆலயமாக, ஒரு சிவன் ஆலயமாக இது காணப்படுறதால இந்த ஆலயம் காணப்படுற திருகோணமலை மாவட்டம் அனைவராலும் அறியப்பட்ட ஒரு பிரபல்யமான நகரமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது கிறிஸ்துவுக்கு பின் ஏழாம் நூற்றாண்டுல திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார், நம்மளோட சைவத்தில தேவார முதலிகள் என்று சொல்லுவாங்க, அப்படியான ஒருவரை பாடல் பெற்ற ஒரு புண்ணிய திருத்தலமாகவும் காணப்படுதுன்னு சொல்லலாம். இதான் அந்த சிவன் கோயில்ற சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இலங்கையின் இன அரசியல்ல திருகோணமலை மாவட்டம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக காண.